சாப்டர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து எல்லாரும் நிறைய விதமாக பேசுவாங்க. ஏன்னா வந்து கை வந்த கலையாக தான் இந்த சாப்டர் இருக்குமே. ஏன்னா வந்து தேவன் வந்து இந்த வார்த்தையை வந்து பல விதமான கோணத்தில் வந்து பேசுவார். நான் ஒரு விதமாக பேசுவேன், மற்றவங்க ஒரு விதமாக பேசுவார். ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒன்று தான். ஆனால் தேவன் வந்து அந்த வார்த்தையின்படியாக வெளிப்படுத்துவது நம்மளோட வாழ்க்கையில் எப்படி நம்மளுக்கு மாறுதுன்னு தான் நம்ம பார்க்கணும். வேதம் என்பது வந்து ஒரு ஒரு புதையல் மாதிரி தான். அது நம்ம தோண்ட தோண்ட அது வந்துட்டே தான் இருக்கும். அதே போல் வந்து ஒரு கடற்கரை மணல் போல தான். அது எண்ண முடியாது, அது ஆராய்ந்து முடிக்க முடியாது. அவ்வளோ அவ்வளோ பெருசு அது. நம்ம சாகரம் முடிக்கிறவரும் அது நம்மளோட அந்த வேதத்தில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ காரியங்கள் வந்து தேவன் வெளிப்படுத்துவார். இந்த காரியங்கள் பார்க்கலாம். யோவான் 2ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள் படிங்க.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவிலுள்ள கானாவூரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார்.
இது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு கலிலேயா ஒரு பட்டணம் இருக்குது. அந்த பட்டணத்தில் வந்து கானா ஊரில் வந்து ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டவர் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. இன்வைட் பண்ணுறாங்க. அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா மரியாதை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அதில் அந்த கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராட்சை ரசம் வந்து, ஏன்னா யூதர்களுக்கு பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் வந்து அது இப்போ நம்மளுக்கு நம்ம இதில் மேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு welcome drinks வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். அப்போ அங்கே வந்து அப்போ வந்து திராட்சை ரசம் வந்து குறைவுபடும் போது அப்போ மரியாள் வந்து இயேசுவினிடத்தில் வந்து கேட்குறாங்க, சொல்கிறாங்க, எப்பா இந்த கல்யாணத்தில் வந்து கொஞ்சம் திராட்சை ரசம் வந்து கம்மியாயிடுச்சுப்பான்ட்டு மரியாள் வந்து அவங்க தாயார் வந்து இயேசுனிடத்தில் கேட்குறாரு. அப்போ வந்து தேவன் வந்து அவங்கள பார்த்து சொல்கிறாரு, அதற்கு இயேசு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று தேவன் சொல்கிறார். இந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதிகாரம் முழுவதுமாக வந்து பலவிதமான கோணத்தில் தான் இருக்குது. இந்த கல்யாணமே வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில தான் நம்ம எடுத்து போனோம். இந்த தேவன் வந்து இந்த முதலாவது அற்புதமாக வந்து கல்யாணத்தில் தான் செய்கிறாரு. தேவன் வந்து வேற விதமான அற்புதம் கூட செஞ்சிருக்கலாம். ஏன் மேரேஜில் வந்து ஒரு அற்புதம் செய்கிறார்? இந்த மேரேஜ் பார்த்தீங்கன்னா வந்து தேவனுக்கும் நமக்குள்ள ஒரு ஒப்புரவான ஒரு உடன்படிக்கை தான் இருக்குது. இந்த திராட்சை ரசம் தேவனுக்கும் நமக்குள்ள ஒரு உடன்படிக்கை தான் இருக்குது. தேவன் வந்து சொல்கிறாரு, எனக்கு இன்னும் வேலை வரல. அப்போ வேலை வரலன்னா தேவனோட சித்தம் வந்து இன்னும் நிறைவேற்றிருக்க அந்த காரியம் வரல. ஏன்னா அந்த ஆவிக்குரிய அர்த்தம் தான் ஏன்னா வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து தேவன் என்ன சொல்கிறாரு, ஸ்திரீ எனக்கும் உனக்கும் என்ன வேலை என்று அப்போ தேவன் மரியாதை பார்த்து வந்து கொஞ்சம் அது ஒரு ஆஷான்ற ஒரு கடினமான வார்த்தையாக இருக்கலாம். எனக்கு எனக்கு தெரியும் அந்த காரியம் எனக்கு தெரியும்னு தேவன் சொல்லலாம். ஆனால் வந்து மரியாள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், பாத்தியா அது திமிரு பிடிச்சது, நான் ஏதோ கம்மியாக திராட்சை ரசம் கம்மியாக சொன்னால் அது பற்றி அது தெனாட்டெல்லாம் பேசிட்டு மரியாதை சொல்லியிருக்கலாம் இயேசு பார்த்து. ஆனால் வந்து அவங்க ஒரு வார்த்தை அவங்க சொல்லவே இல்லை. அப்போ அவங்க வேலைக்கார இடத்துல வந்து, அப்பா நீங்கள் வந்து அவருடைய சொல்லை பற்றி நீங்கள் கேளுங்கப்பா, இந்த வேலைக்காரர் சொல்லலாம். அப்போ வேலைக்காரர் வந்து முன்னாடியே வந்து இப்போ மரியாதை இடத்துல தான் இந்த காரியம் சொல்லியிருப்பாங்க. அந்த காரியம் சொன்னால் தான் வந்து அவங்க மரியாதை வந்து வேலைக்கார இடத்துல சொல்கிறாங்க. அதே போல் வந்து அப்போ அந்த வேலைக்காரன் சொல்லும்போது அப்போ வந்து நம்ம இந்த காரியத்தில் பார்க்கும்போதுன்னா அப்போ வந்து மரியாதை வந்து நம்ம வந்து சில பேர் வந்து மரியாதை வந்து போற்று தக்கரா இது பண்ணுறாங்க. ஆனால் மரியாதை நம்ம சில பேர் திட்டுறாங்க. ஆனால் அவங்க திட்டுறதுக்குரியவர்கள், அவங்க நல்ல ஒரு பாத்திரம் தான். ஆனால் அவங்க வனத்திற்குரிய அவங்க வந்து தெய்வம் இல்லை, ஒரு நல்ல பாத்திரம் தான். ஆனால் வந்து அவங்க தான், அவங்க பின்னாடி நம்ம தான் போகிறோம் கண்டி. இப்போ அவங்கள திட்டினோமா, நான் வணங்குற திட்டமா, வணங்க தான் திட்டணுமே கண்டி. ஏன்னா அவங்க இந்த நேரத்தில் பார்த்தா, அடா பாய்ங்களா, நான் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி தானடா, நான் என்ன போய் நீங்கள் வணங்குறீங்க கண்டிப்பாக அவங்க சொல்லியிருப்பாங்க. நாம வந்து இதுலேருந்து என்ன பார்க்க போறோம்னா, தேவனை வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒரு அழைக்கிற ஒரு குடும்பமாக அன்னைக்கு இருந்தாங்க. 6லேருந்து 10 வசனங்கள் படிங்க.
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்போது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான்.
இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திராட்சை ரசம் வந்து கம்மியாக இருக்கும்போது அப்போ வந்து மரியாதை வந்து சொல்கிறாங்க வேலைக்கார பார்த்து, எப்பா நீங்கள் அவர் சொல்கிறது பற்றி நீங்கள் அவர் சொல்கிறது நீங்கள் கேளுங்கப்பா, இந்த வேலைக்காரர் சொல்கிறாங்க. இந்த அவர் சொல்கிற இந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பழைய நியாயப்பிரமாணத்துக்கு புதிய நியாய அந்த காரியத்துக்கு வந்து உடன்படிக்கை இந்த வார்த்தை வருது. அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து குறைபடிச்சு வேலைக்காரங்க வந்து அப்போ இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அந்த யூதர்கள் பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தன்னை தானே சுத்திகரிப்பாங்க தண்ணி. இப்போ நம்ம வந்து அந்த அப்போ என் சின்ன வயசுலலாம் எங்கள் ஆயெல்லாம் எங்கள் ஊருக்கு வரும்போது அப்போ வந்து சொல்லுவாங்க, வெளியே போயிட்டு சுற்றிட்டு வந்தோன்னா மூஞ்சி கால் கழுவுண்டு அப்போ சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அது மாதிரிலாம் நம்ம பண்ணுறதில்லை இப்போ. ஆனால் அவங்க யூதர்கள் பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா வந்து அப்போ அவங்களை வந்து தன்னை சுத்திகரிப்பாங்க. இது வந்து சுத்திகரிப்பு பார்த்தீங்கன்னா அவங்களை தன்னை இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்களை தன்னை தானே சுத்திகரிக்கிற ஒரு காரியமாக இருக்குது. அப்போ வந்து அவங்க வேலைக்காரர் வந்து அப்போ இயேசு வந்து அவங்கள பார்த்து சொல்கிறாரு. அப்போ இந்த ஜாடி அந்த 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 ஜாடி நிறைய வந்து தண்ணியை சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலைக்காரர் வந்து நினச்சிருக்கலாம், அப்போ வந்து இயேசு வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அற்புதமே செய்யலை, அப்போ அவங்களுக்கு இயேசுன்னா அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ அவங்க அந்த வேலைக்காரர் வந்து அவங்க ஒரு வார்த்தையும் அவங்க அவரை பார்த்து என்ன தண்ணி ஊற்ற சொல்கிறீங்களே, ஒருவேளை அவர் வந்து எதனா ஒரு பவுடர் கீடு கலக்கி எதனா கொடுப்பாரான்னு அவங்க சில பேர் நினச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இயேசு பற்றி அவங்க அற்புதம் இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்கில் செய்ய போகிறாரு. அற்புதம் செஞ்சிருந்தோன்னா அப்போ இயேசு வந்துட்டாருப்பா, இதோட பயங்கரமாக ஒரு காரியம் நடக்குன்ட்டு அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு இயேசு பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதா நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க தண்ணீர் அந்த ஜாடியில் நிரப்புங்கப்பா சொல்லும்போது, அப்போ அவங்க ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அவர் இயேசு என்ன சொல்கிறாங்களோ அதன்படி அவங்க செய்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணி அந்த ஜாடி நிறைய தண்ணி நிரப்புறாங்க. அப்போ அந்த காரியம் வந்து பந்தி விசாரிப்பு காரியம்னா இப்போ நம்ம மண்டபத்தில் வந்து இப்போ இருப்பாங்க, ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருப்பாங்க. இப்போ அதுமாரி பார்த்தீங்கன்னா அந்த மொண்டுன்னு போயிட்டு அவங்ககிட்ட கொடுக்க சொல்கிறாரு, தேவன் வந்து கொடுக்க சொல்கிறாரு. அப்போ இப்போ அவங்க நினச்சிருக்கலாம், ஐயோ என்னடா இது தண்ணி போய் தண்ணி தானே கொடுக்குறானே, அவன் பார்க்குறது அவன் டயர்டாக இருக்கிறானே, அந்த கிளாஸ் தூக்கி நம்ம மண்டை மேலே அடிச்சிருவானா, அந்த ஒரு பயமும் நம்மளுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவன் வந்து அந்த ஒரு காரியத்தை பார்க்காம அவன் போய் எடுத்துன்னு போய் கொடுக்குறான். அதை கொடுக்கும்போது அவன் வந்து அவன் டேஸ்ட் பண்ணி பார்ப்பான். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவன் பிரமிப்பாகிறான், இதுமாரி நான் ஒரு திராட்சை ரசத்தை வந்து நான் குடிச்சதே இல்லையே, ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது, நம்மளுக்கு பிரமிப்பாகிறான். ஆனால் வந்து அந்த காரியம் வந்து அது தண்ணீர்ன்ட்டு மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, தேவனுக்கும் வேலைக்காரர் மட்டும்தான் தெரியும். அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து சரியில்லாத ஒரு குறைவுபட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும் நம்மளோட வாழ்க்கையும். அந்த தண்ணீரை போல தான் நம்மளோட வாழ்க்கை மாறும். அப்போ வந்து நான் அவன் வந்து மணவாளன் அந்த மேரேஜ் பண்ணுற அவங்க போய் பார்த்து பேசுகிறான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள்னா இப்போது ஏன்னா வந்து இப்போ இந்த மேரேஜில் வந்து ஒரு குறைவு ஏற்பட்டுச்சுனாவே அது வந்து அவங்கள வந்து ஒரு நம்மளுக்கு என்னடா இவ்வளோ பண்ணிட்டாங்களே, இப்போ சாப்பாடு விஷயத்தில் வந்து இப்போ ஏன் நம்மளோட இப்போ நம்ம எத்தனை மேரேஜ் நடக்குதுன்னா இப்போ சாப்பாடு பரிமாறுறாங்க, சாப்பாடு வந்து கம்மியாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு காலி ஆயிடுச்சுன்னா பின்னாடி என்ன பேசுவாங்க, நல்லா தான் பண்ணிச்சு, சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டானா வந்துட்டு பின்னாடி பேசுவாங்க. நம்மளுக்கு அதுவே நம்மளுக்கு வந்து அந்த வார்த்தை நம்மளுக்கு கேட்டாவே நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த காரியம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம செய்வோம், அது நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போவோம். ஏன்னா வந்து ஒரு மேரேஜ் நடக்குதுன்னா வந்து பையன் நல்லா இருக்கிறானா பொண்ணு நல்லா இருக்கிறானா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நகை எவ்வளோ போட்டாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எதுனா சாப்பாடை தான் பார்ப்பாங்களே, சாப்பாடு நல்லா இருக்குதா அவ்வளோதான். அது நம்ம சாப்பிட்டு மற்றவங்க திருப்தியாக சொன்னால் தான் அப்போ தான் அது ஒரு அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நல்லா பையன் நல்லா இருக்கணும், எது பண்ணாலும் அவங்க கஷ்டப்பட்டு அந்த அவங்க எந்த சூழ்நிலையில் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நம்ம வந்து குறை சொல்லுவோம். ஆனால் வந்து அதே போல் தான் இங்கேயும் அப்போ இவங்களோட கல்யாணத்தில் வந்து அவங்க குறைப்பட்டோன்னே அப்போ தேவன் வந்து ஒரு அற்புதம் செய்கிறாரு. இதே போல் நம்மளோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் தேவன் வந்து இந்த கல்யாணத்துக்கு வரணும், ஏன் தேவன் எப்பவுமே வந்து நன்மை செய்கிறது தான் அதிகமான காரியம் செய்கிறாரு. இப்போ இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு நிறைவான ஒரு காரியங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக தேவன் வந்திருக்க மாட்டார், அதை நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கல்யாணத்தில் கண்டிப்பாக ஒரு குறைவுபடும் தேவனுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. தேவன் தெரிஞ்சனால தான் இங்கே வந்திருக்கிறாரு. ஏன்னா அந்த குறைவுபட்டிருந்ததுன்னா அப்போ அவங்க நிலைமை என்ன இருக்கும், அந்த சொந்தக்காரங்க சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து அவங்கள ஒரு மாதிரியே பார்த்துருப்பாங்க, அவங்க தலைகுனிவு ஏற்பட்டிருக்கும். இதே போல தான் நம்ம அந்த காரியங்கள் ஏற்படும். இதே போல தான் நம்மளோட வாழ்க்கையிலும், நம்மளோட வாழ்க்கையில வந்து குறைப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே நிறைவாக நம்ம வந்திருக்கோமா? கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு குறை இருக்கும். அந்த குறையை பார்த்தீங்கன்னா வந்து அந்த குறைகளை நம்ம நினைச்சு வந்து கஷ்டப்பட்டிருப்போம், அழுதுருப்போம். அதில் மற்றவர்களுக்கு நம்ம சொல்ல முடியாத ஒரு காரியமாக நம்ம இருந்திருப்போம். அந்த காரியங்கள் பார்த்து நம்மளை வந்து ஒரு மாதிரியா வந்து நம்ம முன்னாடி பேசுவாங்க, பின்னாடி பேசுவாங்க. அந்த காரியத்தை குறித்து நம்ம அழுதுருப்போம். மற்ற காரியங்களை வந்து இந்த குறைவுபட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கிறோம். தேவன் பார்த்தீங்கன்னா வந்து தேவன் வந்து நம்மளோட இதே தான், தேவன் நிறைவானவர் நமக்குள்ள வரும்போது குறைவான எல்லாமே ஒழிந்து போயிடும். இதே தான் அவங்களோட இந்த கல்யாணத்திலும் இதே போல தான் நடந்தது. நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிதான். நாம வந்து ஒண்ணே ஒன்று பண்ணணுங்க. தேவன் வந்து அந்த நேரத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா தேவனை வந்து ஒரு அழைச்சாங்க. அதே போல் நாம வந்து தேவனை அழைக்கிறோமா? எல்லா காரியத்தையும் நம்ம அழைக்கிறோமா? நம்மளோட வாழ்க்கையில் அழைக்கிறோமா? அவருக்காக நம்ம என்ன செய்யறோம்? தேவனை வந்து இப்போ வந்து நம்மளுடைய காரியம் எப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதனா ஒரு நன்மை நடக்கணுமா, ஒரு அற்புதம் நடக்கணும் தான் நம்மளோட காரியமே இருக்குது. ஏன் இப்போ மற்றவங்க வந்து தேவனை அறியாதவங்களே நல்லா இருக்கிறாங்களா, அவங்க வந்து அற்புதம் செய்யுமா, அப்போ அவங்க பக்கத்தில் நம்ம சொல்லுவாங்க, பா போப்பா, அச்சரப்பாக்கத்து போப்பா, அச்சரப்பாக்கத்து போனால் அங்கே ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்து முட்டி போட்டுனாலே அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை வரும். என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மளோட குறையெல்லாம் இருக்குது, அப்போ அப்படி அப்படி செஞ்சால் நம்மளுக்கு வந்துருமா, நம்மளோட எண்ணமே எல்லாம் அப்படி போயிடும். இப்போ தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கை விட்டுட்டு அந்த காரியத்தை நம்ம விட்டு போவோம். அந்த காரியங்கள் எல்லாமே மற்ற காரியங்கள் எல்லாமே அவங்க செய்யும்போது ஆசீர்வாதம் வரும், எல்லாமே வரும். அது எல்லாமே நிறைவான ஒரு ஆசீர்வாதமே இருக்கே இருக்கு. தேவன் நம்மளோட வாழ்க்கையில் எப்பொழுதும் அவர் நம்மளோட வாழ்க்கையில வந்துட்டு அவர் நம்மளோட ஆசீர்வதிக்கும் போது நம்மளோட வாழ்க்கை எல்லாமே வந்து இப்போ திராட்சை ரசம் வந்து அவங்களோட வந்து போதுமான அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் வந்து அதை காட்டிலும் தேவன் வந்து ஆசீர்வாதமாக அந்த கல்யாணத்தில் பண்ணார். இதே போல தான் நம்மளோட வாழ்க்கையிலும் நாம அவரை நம்ம வரவேற்கிற பிள்ளையா, நாம அவரை எப்பொழுதும் அழைக்கிற பிள்ளையா இருக்கணும். நாம வந்து அவருடைய வார்த்தைக்கு அந்த வேலைக்காரர்கள் பண்ண மாதிரி அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது சாதாரண அந்த அந்த முறைமைப்படி அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால் சுத்திகரிப்பு தண்ணி தான். அது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு தண்ணி இல்லை. இப்போ நம்ம வீட்டில் வெளியே வச்சிருக்கோன்னா அது வந்து ஸ்பெஷலான தண்ணி வச்சிருக்குமா? இல்லை. Can water மட்டும் நம்ம வீட்டில் மட்டும் பத்திரமா வச்சிருப்போம். அதே போல் சாதாரண ஒரு தண்ணி தான். அந்த தண்ணீர் போல தான் நம்மளோட வாழ்க்கையும். அந்த தண்ணீருக்கே ஆண்டவர் ஒரு வாழ்வு வரும்போது சாதாரண அந்த தண்ணிக்கு வரும்போது கர்த்தரை நம்பி நம்ம இருக்கிறோம், அவரே சார்ந்து நம்ம இருக்கிறோம். அவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்த ஆண்டவர் அந்த தண்ணிக்கு சாதாரண ஒரு வாழ்க்கைக்கு திராட்சரசமாக மாற்றின ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கை இதெல்லாம் மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக மாற்றுவார். நம்மளை ஒன்றே ஒன்று பார்க்கணும், அவரை அழைக்கிற பிள்ளையா இருக்கணும், அவர் வார்த்தை கீழ்ப்படுகிற பிள்ளையா இருக்கணும். மற்ற எந்த காரியம் சார்ந்து இல்லாதபடி எல்லா காரியங்களும் அவர் ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.